கல்விக்கு இவ்வளோ பெரிய தொண்டு செய்யறதால இன்றையிலேருந்து இளைய தளபதி, அதோடு சேர்த்து இளைய காமராஜர்னு அழைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you, thank you so much sir.
இந்த மேடைக்கு நான் வர்றதுக்கு காரணமாக இருந்த டீச்சர்ஸ், என் பேரண்ட்ஸ், என்னை மோட்டிவேட் பண்ண டீச்சர்ஸ், அப்புறம் வந்து நம்ம தளபதி ஊக்குவிச்சார். இனிமேட்டும் வந்து இந்த கல்வி பணி வந்து தொடரணுன்ட்டு நான் வேண்டிக்கிறேன். Thank you.
கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா, மனசாட்சி இல்லையா? அதாவது காமராஜர் அப்படிங்கிறவர் கல்வி புரட்சி செஞ்சவர் தமிழ்நாட்டில். அவரோட விஜய் அவர்களை எப்படி ஒப்பிடலாம் அப்படிங்கிற கேள்வி வந்து எழுப்பப்படுது. அதாவது காமராஜர் வரும்போது 2000 பிரைமரி ஸ்கூல், அதாவது ஆரம்ப பள்ளிகள் மூடப்பட்டிருந்துச்சு. அவர் பதவி ஏற்ற உடனே அந்த 2000 பள்ளிகளை திறந்து அவர் முதல் பதவி காலம் முடிஞ்சக்கப்புறம் ரெண்டாவது பதவி காலம் 6000 ஆரம்ப பள்ளிகள் திறந்து அவருடைய இரண்டாவது பதவி காலம் முடியிறப்ப கிட்டத்தட்ட தமிழகத்தில் 29,000 ஆரம்ப பள்ளிகளை வந்து திறந்து வச்சாரு காமராஜர் அவர்கள். கிட்டத்தட்ட 9 லட்சம் மாணவர்களை வந்து படிக்க வைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன், அதாவது இலவச கல்வி வந்து கொடுத்திருந்தாரு. அதாவது இந்தியா கான்ஸ்டிடியூஷன் படி ஆர்டிகல் 45 என்ன சொல்லுது அப்படின்னா, 14 வயசுக்கு கம்மியா இருக்கிறவங்களுக்கு கம்பல்சரி எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. எந்த ஒரு மாநிலத்திலையும் இருக்கிற முதல்வர் வந்து அதை பத்தி சிந்திக்காம இருந்தாங்க. ஆனா காமராஜர் அவர்கள் மட்டும்தான் எப்படி இதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு அதுக்கு அழகப்பா அப்படிங்கிறவரோட தலைமையில ஒரு கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டி வந்து ஃபுல்லா எப்படி ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கறது, எப்படி தரமான கல்வி கொடுக்கறது அப்படிங்கிறத அந்த கமிட்டி சார்பில் ஆய்வு மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத அந்த கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணாரு. வெறும் ஆரம்ப பள்ளிகள் மட்டும் பத்தாது, நம்ம வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூலை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்ச அவரு கிட்டத்தட்ட 600 ஸ்கூலை வந்து முதல் கட்டத்தில் திறந்து இரண்டாம் கட்டத்தில் கிட்டத்தட்ட 2000 ஹையர் செகண்டரி ஸ்கூலை தமிழகத்தில் அவர் தொடங்கி வச்சாரு. அது மட்டும் இல்லாமல் 220 பாலிடெக்னிக் காலேஜஸையும் வந்து தமிழகத்தில் திறந்து வச்சாரு காமராஜர் அவர்கள். பல கலை கல்லூரிகள், இன்ஜினியரிங் காலேஜஸ் வந்து அவர் பீரியட்ல தான் வந்து தமிழகம் முழுவதும் திறந்து வைக்கப்பட்டுச்சு. இந்த கல்விக்கு அப்படிங்கிற பட்ஜெட்டை வந்து கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகரிச்சு 121 கோடி ரூபாய் அளவுக்கு அப்பவே 1960கள்லேயே அவர் அந்த பட்ஜெட்டை வந்து கொடுத்திருந்தாரு. இதனால பல மாணவர்கள் வந்து கல்லூரி நோக்கியும் பள்ளிகளை நோக்கியும் வந்து வந்தாங்க. இதற்காக அவர் வந்து என்ன ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தாருன்னா, பள்ளி வளர்ச்சி திட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாரு. இந்த திட்டத்துல என்ன அப்படின்னா, செல்வந்தர்களும் பல மக்கள் வந்து அவர்களுடைய பணத்தை வந்து டொனேஷனா வந்து கொடுக்கலாம். டொனேஷனா கொடுக்கறது மட்டும் இல்லாம அவர்களுடைய சொந்த இடத்த பள்ளி நடத்துறதுக்காகவும் கொடுக்கலாம். இதனால வேண்டுங்கிற நிதியை வந்து திரட்டி கரும் பலகைகள், நாற்காலிகள், கட்டிடங்கள் எல்லாமே உருவாக்கி இன்னும் பல பள்ளிகளை அவர் வந்து திறந்து வச்சாரு. கிட்டத்தட்ட 627 மாநாடுகள் அவர் தலைமையில 167 மாநாடுகள் அவர் தலைமையில, 167 மாநாடுகள் அவர் தலைமையில தமிழகம் முழுவதும் நடத்தப்பட்டுச்சு. நிதியும் திரட்டப்பட்டுச்சு. நிறைய பள்ளிகள் ஆரம்பிக்கவும் பட்டுச்சு. இதனால டிராப் அவுட்ஸ், பள்ளியிலிருந்து வெளியவர்களோட எண்ணிக்கையும் வெகுவாக குறைந்தது. டீச்சர் ட்ரைனிங், அதாவது தரமான கல்வியும் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினைச்ச காமராஜர் ஃப்ரீ ட்ரைனிங் ஸ்கூல்ஸ் அப்படின்னு ஆசிரியர்களுக்கு அங்கே ஆரம்பிச்சாரு. அதே மாதிரி ஒவ்வொரு 3 மைலுக்கும் ஒரு ஆரம்ப பள்ளி, 5 மைலுக்கு ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் அப்படிங்கிற விகிதாச்சாரத்தில் நிறைய பள்ளிகளை வந்து திறந்து வச்சாரு. இப்படிப்பட்ட கல்வி புரட்சி செய்த காமராஜரோடையும் இப்படிப்பட்ட கல்வி புரட்சி செய்த காமராஜரோட நடிகர் விஜயை வந்து எப்படி ஒப்பிடலாம் அப்படின்னு மக்களுடைய கேள்வியா இருக்கு. அதனால உத்தமரான காமராஜரோட தயவு செய்து விஜய் அவர்களை ஒப்பிட்டு நீங்க வந்து இளைய காமராஜர் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துட்டு போகாதீங்க. இது மிகப்பெரிய முகசுளிப்பும் ஒரு வெட்கக்கேடான விஷயமா மக்கள் பார்க்கறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லணும்.